என்று சொல்லுவார்கள்.
நிறைய விஷயம் இருக்கு.
அந்த காலத்துல அந்த காலத்துல முன்னோர்கள் பறி என்று ஒரு வார்த்தை சொல்லுவார்கள். விளங்குதோ தெரியாது எல்லாருக்கும். பறி என்று சொல்லுவார்கள். பறி.
பொறுங்க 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 பொறுங்க. இப்பொழுது வருகின்ற நடேசன் அவர்கள் வாங்க.
காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுக அவர்களும் வந்து ஜி ஆர் நடேசன். இன்றைய பாமுக பொருட்சொல் பொருட்சொல் செவ்வாய்க்கிழமைக்குரியது மூவாயிரத்தி ஆறாவது ஆக்கமாகும். பறி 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 மீனவர்கள் கடலில் மீன் பறி வைத்து மீன் பிடிப்பார்கள். மற்றது அது ஒரு கருவியாகவும் பாவிக்கின்றார்கள். மீன் பறி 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 ஓலைப்பாயில் தரையில் தரையை த தரையில் விரித்து படுத்து உறங்குவார்கள். தாயத்தில் அதிகமானோர் ஓலைப்பாய் என்ற ஒரு பதம் இருக்கின்றது. பறி பறி தேங்காய்களை பறித்து வாகனங்களில் ஏற்றி விற்பார்கள். பறித்து என்ற ஒரு பதம் இருக்கின்றது. பறி பறி பயிர்களுக்குள் களை வளர்ந்திருந்தால் பிடுங்கி எடுப்பார்கள். பிடுங்கி என்று பிடுங்கி என்ற ஒரு பதம் இருக்கின்றது. பறி பறி வழிப்பறி கள்ளர் அதிகமாக ஆப்பிரிக்க நாடுகளில் வாழ்ந்து வருகிறார்கள். கடத்துறது சாமான்களை பறிக்கிறது, ரோட்டு வழியே புறாக்களை சா பொருட்களை பறிக்கிறது வழிப்பறி. பறி பறி இலங்கை மக்களின் காணியெல்லாம் அந்நியருடைய கைகளில் பறி போய் கொண்டிருக்கின்றது. பறி இல்லாது அகரி அபகரித்த பறி பறி மனிதனின் உடம்பை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு சத்தான உணவுகளை உண்ண வேண்டும். உடம்பு என்று ஒரு பதம் இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம் வாணி.
நேற்று ஆனந்தான்
பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம்.
இது நேற்று வந்தது வாணி.
வரட்டும் வரட்டும், நேற்று போடலைண்ணா.
பாமுக பொறிச்சொல் இன்று மாய் மாய்.
ஆ.
என்னுடைய பொறிச்சொல் இன்று மாய் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாகிறது. மாய் மாய் வந்து இது ஒரு வினைச்சொல்லாக இருக்கின்றது. தனது உயிரைத்தானே மாய்த்து கொள்ளும் கொள்ளுவது அது தற்கொலை என்று சொல்லப்படுகிறது. தனது உயிரை தாங்களே மாய்த்துக் கொள்வது தற்கொலை. இந்த உலகில் எத்தனையோ சம்பவங்கள் நாளாந்தம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. உலகில் நடக்கின்ற விப விபத்துக்கள், நோய்கள், இயற்கை பேரழிவுகளால் எத்தனை பேர் மாய்ந்து விட்டார்கள், அதாவது இறந்து போய் விட்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. சிலரை சிலர் மாய்த்து விட்டார்கள், அதாவது கொன்று விட்டார்கள். மாயை நிறைந்த உலகில் வஞ்சனை, பொய், களவு போன்ற தீய சக்திகள் நிறைந்த உலகம். நாம் வாழும் வாழ்வே மாயம். அதனால் பாடலொன்றும் வாழ்வே மாயம் என்று பாடலொன்றும் சேர்க்கின்றது. இந்த வாழ்வே மாயம். இந்த சமயத்தில் இந்த காளி தேவி காளி தேவியையும் மாயக்காரி என்று சொல்லுவார்களாம்.
பாய்.
மாயக்காரி என்று இந்த இந்த காளி தேவியை எனக்கு தெரிய இல்லைன்னா நான் அதை காளி தேவி என்று ஒரு சொல்லியிருந்தது, அதுதான் சொல்லி பார்க்கிறேன் வாணி என்று சொல்லிக்கொண்டு மாய். நன்றி, வணக்கம்.
சரி, இன்றைய நாளுக்கான தாங்கோ. நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே.
வணக்கம் வாணி.
பாமுக உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் என்று பறி பறி, என்னுடைய பொறிச்சொல் பறி என்று எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆகிறது பறி. இது அந்த மீன் கூடை, மற்றது கொள்ளை அடித்தல், பறித்தல், பறிதல் அப்படின்னு தான் சொல்கள் வருகின்றது. பறி. பூங்காக்களில் அறிவிப்பு பலகை வைத்திருப்பார்கள், பூக்களை பறிக்காதீர்கள் என்று. எங்கள் வீட்டில் இருந்த தேங்காய் மரத்தில் தேங்காய் பறித்து தேங்காயை பறித்து கீழே போட அதுல இருந்த இளம் இளங்காய்களை எடுத்து நாங்கள் அந்த இளநீர் குடித்தோம். அது இந்த போன முறை சென்றிருந்த போது நடந்தது எங்கள் வீட்டில். ஒருவரிடம் இருந்து ஒரு பொருளை வலுக்கட்டாயமாக பறித்து கொண்டு செல்வார்கள். வலுக்கட்டாயமாக பறித்தல், அதை கொள்ளை அடித்து செல்வதையும் பறித்தல் என்று சொல்லுகின்றார்கள். கூடைகளையும் பறி செய் பறி என்று சொல்லுகின்றார்கள். அதாவது அன்றைய நாட்களில காவுதடிகளில இருபக்கமும் மீன்கள் உள்ள பறிகளை கூடைகள் கூடை என்று சொல்லி கொழுவி தோள்களில் வைத்து சுமந்து செல்வதை பார்த்திருக்கின்றேன். இன்றைய நாட்களிலும் சில இடங்களில் இதை நடைமுறைப்படுத்துகின்றார்கள். இந்த காய்கறிகளை வைத்துக் கொண்டு செல்வதையும் பார்த்திருக்கிறேன் இன்றைய நாட்களிலும். உம் குழந்தையின் கையில் இருந்த தின்பண்டத்தை காகம் பறித்து கொண்டு பறந்தது என்று சொல்வார்கள்.
ம்.
காகம் பறித்து கொண்டு பறந்தது என்று சொல்லி. அந்த நாளில் நம் முன்னோர்கள் சொன்னார்கள், இந்த முன்னோர்கள் சொல்லி சொல்வார்கள், வாயு பறைகிறது என்று. நன்றாக வாயு பறிந்தால்தான் அந்த உடம்புல இருக்கிற அந்த அசுத்தங்கள் எல்லாம் வெளியேறுமாம்னு சொல்லுவார்கள். அந்த நாள்ல சொல்லுவார்கள். இது அந்த சொல்லி இப்ப பாவிக்கிறது இல்லை.
ஆ.
வாயு நல்லா வாயு பறிஞ்சு பறிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாரு, பறிகிறதுன்னு சொல்லுவார்கள், வாயு சொல்லுவார்கள். கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ரெண்டா என்ன அது வாய் பறிகிறன்னா?
குருவாயு கீழால போறது, வாயு வாயு பறி நல்லா அதான் சொல்ல அந்த பேர் அந்த முன்னோர் சொல்வார்கள், நல்லா வாயு வாயு பறிஞ்சிட்டது, நல்லா பறிஞ்சுதுன்னு சொல்லுவார்கள்.
ஆ சரி சரி. Okay okay. இது நான் கேள்விப்படலை. ஆ.
கேட்பு கேட்பாரு, அதே மாதிரி கேட்டிருப்பார்கள். எங்களை முன்னோர்கள் என்ன சொல்லி இருக்கார்கள், அந்த சொல்ல பாவிச்சிருக்காங்க. இப்போ எனக்கு நினைவு வந்தது. ஆஹ் மற்றது வழிப்பறி செய்தல், உறவுகளை பறிகொடு வழிப்பறிதல் செய்ததும் இருக்கிறது. மற்றது உறவுகளை பறிகொடுத்த பல மக்கள் பறிகொடுத்த நம் மக்கள் தாய் மண்ணில் இன்றும் பரிதவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். மற்றது நீதிமன்றங்களில் பல நாட்களாக தீர்வு கிடைக்காமல் இழுபறியாக இருந்த வழக்கு இழுபறியாக இருக்கிறது என்று சொல்வார்கள், இழுபறிப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொல்வார்கள்.
ம்.
சிலர் தட்டி பறிப்பார்கள், அஹ் நம்மகிட்ட இருக்கிற பொருட்களை தட்டி பறிப்பார்கள். மண்ணை தோண்டும் போது அதை சொல்வார்கள், குழி பறிக்கிறது என்று சொல்வார்கள், குழி பறிக்கிறது என்று சொல்வார்கள்.
குழி பறிக்கிறதா?
மற்ற மீ மீட்க முடியாததால் ஈடு வைத்த பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது என்று சொல்வார்கள், பறிமுதல் செய்யப்பட்டது என்று சொல்வார்கள்.
ம்.
இப்படியான பல பறிகள் இருக்கிறது
ஆமாம். ம். நிறைய பறி பறி.
இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இந்த பொண்ணு என்று ஒரு சொல்லு வருகிறது, அது என்னத்துக்கு வருதுன்னு தெரியல.
எது?
பொண்ணுக்கும் பொன் பொண்ணுக்கும் பறியோடு இருக்கு.
பொன்னா?
நான் இங்க அகராதியில பார்க்க இல்லை. அதுக்கு மீனிங் என்னன்னு பொன் பொன் என்று இருக்கிறது ஒரு சொல்.
சரி ப
இந்த இவ்வளவு பதிவு நான்
மீனவர்கள் மீனவர்கள் இப்படி ஒரு குடியொன்று குட அந்த கூடை மாதிரி சொல்லி கட்டிட்டு கடலுக்குள்ள வைப்பார்கள்.
கூட.
அது அதுவும்
ம்.
அதுக்குள்ள மீன் நிறைய போயிருக்கும் என்ன.
அதுவும் பறிதான்.
அதுவும் பறைதான். அதைத்தான் நான் ரெண்டு அது மீன் ப- வைக்கிறதுக்கும் இருக்குது, மீன் பிடிக்கிறதுக்கும் ரெண்டு விதமான இது இருக்காமட்டு இந்த அது அகராதியில போட்டு
அது வந்து ஓலை தென்னோலை இருக்குதானே, அந்த ஓலையால தான் செய்வார்கள். அப்பதான் அந்த இளையை கொடுக்குமாம் அந்த பறி, அந்த அந்த கூட இளையை கொடுக்குமா. அப்ப மீன்கள் நிறைய போய் அதுக்குள்ள
நிறைய இருக்குமா. நாங்க கண்ணால கண்டோம் அங்க தீவில செய்கிறவே.
தீவு பகுதிகளில அதை வச்சு பிடிக்கிறது என்ன அந்த
ம் அதிகம் பேர் பிடிக்கிறவை. கட்டுமரத்துல கொண்டு அந்த கூடையை கொண்டு வைப்பினோம் மக்கள். வச்சுட்டு அதுக்குள்ள நிறைய மீன்கள் வரும். அந்த உடனே பிடிச்சு உடனே கொடுக்கறது. அந்த கடற்கரையில கொண்டாந்து கொடுப்பினா நாங்கள் அப்படி வாங்குறோம்.
ஆமாம் ஆமாம். ம்.
ம்.
வணக்கம் வாணி.
வணக்கம், வாங்க.
ஆ, எனது பதி சில வேளை நான் பெரிய பேக் கொண்டு போனேன், சொல்வார்கள் என்ன பறியோட வந்திருக்கிறீங்கள்.
ம்.
அந்த பேச்சு வழக்கில் சொல்ற பழக்கம் இருக்கிறது.
பறையோட இருக்கிறாங்க சொல்றேன்.
ஆ, மற்றது பூவை பறிக்காதீர்கள், அடுத்த தேங்காய் பறிக்கிறது. மற்றது நீங்க சொன்ன மாதிரி அந்த மீன் ஆஹ், பிடிக்கிற ஒரு கூடை மாதிரி கொண்டு அதையும் பறி என்று சொல்லுவார்கள்.
ம்.
இ- இவ்வளவு தான் வாணி எனக்கு தெரிஞ்சது. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம். ஜெயமலர் அவர்கள் வாங்க, வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
வணக்கம்.
அ எல்லா பறியையும் அவர் சொல்லிட்டார் தானே, நீ பறிக்கிறதுக்கு ஒன்றுமில்லை. ஆனா உடம்புன்ற ஒரு அர்த்தமும் கிடக்கு பறிக்கு.
ஆ.
உடம்பு உடம்பு மற்ற பனையோலை பாயையும் பறியன்னு சொல்லலாம் இருக்குது.
நான் சொன்னேன். ம்.
ஆ.
அது ஜெயாக்கா இப்ப சொன்னாதானே ரெண்டையும். என்னோட அகராதியில் அது இல்லை, அந்த சொல்லி இல்லை. பொண்ணுன்ற ஒரு சொல்லி
முழு பறியும் வந்துட்டது. நான் எனக்கு தெரிஞ்ச பறி முழுக்க இவர் சொல்லிட்டார் எல்லாத்தையும். ஆனபடியால் பறி அவ்வளவுதான். வேற இந்த பறி பறி கல்லுன்னு சொல்லி உண்டு. அது அந்த கிட்ட இருக்கிறன்னு இப்ப வேற இடம் எங்க இருக்குன்னு கேட்டா இப்ப கிட்ட இருக்குன்னு சொல்றதுக்காக ஒரு பறிகள் தூரம் தான் இந்த மாதிரி அப்படின்னு சொல்றதாம்.
ஆஹா.
பரி
கிட்ட கிட்ட மண்ட, அதாவது கிட்ட இருக்குன்றதுக்கு ஒரு கொஞ்சம் வந்து பரிகல் தூரம் அப்படின்னு சொல்றதா.
பரி
பறிக்கல்லா?
ஓ, பரிகல்லுன்னு தான் இருக்கு.
பரி தூரம்.
பறிக்கல் பறிக்கல்லுன்னு தான் கிடக்கு.
ஓகே.
அஹ் கிட்ட இருக்கிறேன்னு சொல்லி சொல்லி அண்மையில இருக்குன்னு சொல்லி அது ஒரு பறிக்கல் தூரம்டா ஒரு சின்ன இடம் மண்ட மாதிரி.
ஓகே.
ஆஹ் பறிக்கல் பறிக்கல்லா
பறிக்கல்லுன்னு தான் இருக்கு.
பறிக்கல்ல கல்ல கல்லை பறிக்கிறேன்னு சொல்றவே தானே கல்லை.
ஓ, அது அது பறிக்காது எல்லாம் ஒரு இதுக்குள்ளே வருது பறிக்கிறதுக்குள்ள.
கல் மணல் அந்த பறிக்கிறது. ம் ம்.
இறக்குறதையும் பறிக்கிறதுன்னு சொல்லுவார்கள். கூட ஒரு வாகனத்துல ஒரு பொருளை இறக்குறதையும் பறிக்கிறது பறிக்கிறதுன்னு சொல்லுவார்கள்.
பறிக்கிறது.
பறிக்கிறது.
மற்ற பறிமுதல் செய்யறது இப்ப அரசாங்கத்தால சில இதுகள் பறிமுதல் செய்யப்படும்.
ம் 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 ம்.
அந்த அது பறிமுதல் அது எல்லாம் அதுக்கெல்லாம் நடங்குது எல்லாம்.
ம்.
ஆனால் இப்போ அப்பொழுது அவர்கள் அம்மம்மா எல்லாம் பறி என்ற அந்த ஒட்டுமொத்த பேக் அந்த பை இருக்குத்தானே, அதுதான் சொல்கிறதா இருக்குமா என்ன பறி என்று சொல்லித்தான் ஆரம்பத்தில் சொல்லி இருப்பார்.
பறி. ஆஹ்
கொஞ்சம் பெரிய இதா இருக்கும். அந்த அது பெரிய இதைத்தான் இந்த பறின்னு சொல்லுவினோம்.
ஆ.
சின்ன பேக்ல பெரிய இதா இருக்குது எல்லாம் சொல்லுவினோம்.
ம் ம் ம்.
அது இப்ப பனியொலியால நான் கூட செய்யறது.
மற்றது அப்போ பனி ஓலை தென்னோலை எல்லாம் இருந்திருக்கும்.
பல பல
கனவுல தான் கூடுதலா செய்து வச்சிருக்கணும்.
ஆ.
ஈக்கிலாலையும் அந்த பெரிய கூடைகள், அதுதான் அந்த மீன் வச்சு கொண்டு போறது. ரெண்டு பக்கத்தாலையும் அந்த பெரிய வட்டம் இருக்கும், மூன்று பக்கத்தாலையும் கயிறுகளை கட்டி அப்படி தொங்க வச்சு அதை அந்த காவுதலி, அதை காவுதலி என்று சொல்லுவார்கள்.
ஆமாம், கொஞ்சம் அகலமா இருக்கும் அது. ம். ம்.
அதை தோல்ல வச்சு இப்படி பாவமா இருக்கும் அவங்கள பார்த்தா. இந்த ஒரு பக்கம் தோல்ல தான் வைப்பாங்க, வச்சு ரெண்டு பக்கம் அந்த கூடை தொங்கும். இப்படி தொஞ்சு தொஞ்சு நடந்து போறதை பார்த்தா அந்த காலத்துல அப்படி தோல்ல தான் சுமந்தாங்க அந்த கூட மீன்களை கொண்டு அந்த ஐஸ் போடுறதுக்காக அந்த கடற்கரையில இருந்து அந்த இந்த இந்த வாகனங்கள் இருக்கிற இடத்துக்கு அதை கொண்டு போவார்கள்.
ம்.
ஐஸ் போட்டு அந்த வாளிகள்ல கொடுக்குறதுக்கு அந்த மீன்களை ரோட்டால நடந்து போவாங்க.
ம். ம்.
அப்படி கொஞ்சம் தொஞ்சி தொஞ்சி போறதை பார்த்துருக்கிறோம். மணி பாவமா இருக்கும் அந்த தொழிலா.
இல்ல, அப்பல்லாம் ஐஸுகள் குறைவு தானே இப்ப.
ஓ
அப்பெல்லாம் உடனே பிடிச்சி உடனே வித்துருவார்கள்.
ம்.
ஓ இப்ப நாங்க
இப்பதான் ஐஸை போட்டு அதை சுத்தமாக செய்கிறார்கள் தவிர அப்பெல்லாம் இல்லை. உடனே
அது
அது
பிடிச்சி உடனே விற்று சமைச்சு முடிச்சிருவாங்க.
அது உடனே கொடுப்பாங்க.
அதுக்கு ஐஸ் போ அதுக்கு ஐஸ் போடுற இல்ல.
காலம் இருக்கா வரும், வந்து பின்னேரம் இருக்கா வரும், திருப்பி பின்னேரமும் அந்த மீன் வாரது.
எங்கட ஊர்ல வந்து அந்த இருக்கிற மீனையெல்லாம் அந்த வாடிகள்ல கொண்டு போய் ஐஸ் போட்டு வைப்பார்கள். இரவுல தான் லொரிகளில ஏற்றி கொழும்புக்கு கொண்டு போறது.
அது அது இப்ப இப்பதான் கொண்டு ஐஸ் போடுறது.
ஆ, உடனடியாக கொடுக்கறதுக்கு ஓகே.
முந்தி ஐஸ் இல்ல.
முதல் இல்லை.
உப்பு போடுவாங்க.
ம்.
உப்பு
உப்பு போட்டு கருவாடு போடுறது,
உப்பா?
உப்பு போடுறவங்க உப்பை தூளாக்கி உப்பு போடுற பழுதாகாம இருப்பதற்கு.
அது கருவாடு.
என்னத்துக்கு அது?
இ- இல்ல, இப்ப சில நேரங்கள்ல உப்பு போட்டா அந்த நாற்றம் அந்த பழுதாகாது மீன்.
பழுதாமா? ஓகே. ம்.
அதுக்கு நாடி உப்பு என்ன செய்வாங்கன்னா கட்டி உப்பு.
அதாவது சமைக்கிற நேரம் உப்பு போடாம தான் சமை-
ஆஹ் இல்ல, அந்த என்னன்னு சொன்னா அது கரைஞ்சிருந்தா நம்ம வெளியால கொண்டு போய் இப்ப விற்கிறதுக்கு உப்பை தூள்ல அடிச்சு, எங்கட பக்கம் வாடிகள் இருக்கு.
ம். ம். ம்.
அப்ப உப்பை உரல்ல இடிச்சு அந்த கொஞ்சமா தூவி மறு அதுக்கு மேல அடிக்க கொஞ்சமா தூவி அப்படி அடிக்க கொண்டு போவாங்க. ஏன்னா அந்த மீன் நார் இருந்தா அந்த பூக்குள்ளதான் பார்ப்பாங்க.
ம்.
அந்த பூவை கிளப்பி பார்ப்பாங்க.
ஆமாம்.
அதுல ம், அந்த சிவப்பா இல்லாம அதுலதான் பார்த்து அந்த மீனை வாங்குவார்கள்.
அதெல்லாம் தெரியும். ம்.
அந்த பெட்டியில இப்படி கொண்டு வர மீன்களை
சிவப்பா இல்லாட்டா அது ம், கெட்டு போன மீனுன்னு சொல்லி.
கெட்டு போன மீன் என்று சொல்வார்கள். அப்ப அதுக்கு நிறைய
மன்னிப்போட சொல்லுங்க நீங்க பத்திடா.
அப்ப அதுலதான் அந்த மீன் அப்படி கொண்டு வருவார்கள்.
ம்.
நானும் அந்த பறிதான் சொல்ல வந்து நிறைய பறைகள் வந்து விட்டது. அதிகமான தேங்காயை பறிக்கிற அது சொல்லுவார்கள் மரத்துல இருந்து. அடுத்து சாமான இறக்குறத கூடுதலாக சொல்லுவாங்க, பறிச்சு போடு பறி.
அப்படியே பறிக்க, அப்படியே மண்ணெல்லாம் கொண்டு வந்து பறிக்கிறது தானே. அதை இறக்கல அது.
ஓ மண்ண மண் கல்லுகளை எல்லாம் இறக்குறேன்னு சொல்றல, பறிக்கிறது, அதை பறிக்கிறேன்னு சொல்வார்கள்.
அதை பறிக்கிறது.
அடுத்தது இந்த அந்த நீக்குதலையும் பறிந்து சொல்லுவார்களாம். நீக்குதல் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது.
நீட்டுதலா?
மீட்டு
நீ- நீ எனக்கு நக்கூனா தான் அல்லதான் நீக்குதல்.
ஆ, நீக்குதல், நீக்குதல்.
ஓ அதையும் பறிந்து சொல்வார்களாம். அடுத்தது வலி, உடம்புல ஏற்படுற வலியையும் பறிந்து சொல்வார்களாம்.
ம்.
அடுத்தது பிடுங்குதலையும் பறி, பிடுங்குதல் அதையும் பறிந்து சொல்வார்களாம்.
பிடுங்கிகள் இழுத்துக்கள் ஓடுறது அதுவும் சொல்ல வலி வலி வலுக்கட்டாயமாக பறிச்சுக்கொண்டு போறது அதான் அந்த பிடுங்கு.
பறிச்சுட்டு வர்றது.
அது ஆ, அந்த ஆஹ் கொள்ளை அடிக்கிறதும் வலுக்கட்டா வலுக்கட்டாயம் அது எல்லாம் அதுக்குள்ளதான் வருது.
கொள்ளை அடித்து கொண்டு போறோம், பறித்து கொண்டு போறோம்.
கூடு
கைப்பறிய பறித்து கொண்டு ஓடினார்கள்.
கூடு
வழிப்பறி கொள்ளை
கைப்பைகளை
கூடுதலாக அந்த கல்லு மண்ணு சொல்வார்கள் அதிகமாக பாவிக்கப்படுறது.
எது?
இந்த கல் மண் இறக்குறத அந்த மெஷின்ல வந்து
ஓ இல்லை, இறக்குறதை விட பறிக்கிறது வேறு, இறக்குறது வேறு.
பறிக்க இறக்குற கையால இறக்குற.
இப்போ நீங்கள் நெல் மூட்டையெல்லாம் இறக்குறது வேறு, அவ்வளோத்தையும் கொண்டு வந்து பறிக்கிறதுன்றது வேறு.
ஓ ஓ அப்படியே மொத்தமா கொட்டுறதே பறிக்கிறது.
கல்லு கல்லு மண் தான் பறிக்கிறது.
கல் மண் தான் கூடுதலாக பறிக்கிறது.
மூடகளை மூடகளை இறக்குறது, மணல்களை கொட்டுறது.
ஆஹ் நன்றி வாணி, ஒரு டெலிஃபோன் ஒன்று
ஆ நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
ந-
இன்னொன்று செய்வார்கள், அந்த மீன்களை இந்த ஐஸ்கள் இல்லாத நாள்ல அந்த பெரிய அந்த பெரிய ஒரு இது இருக்கும் மணி, அது என்னன்னு சொல்றது, விரல் மாதிரி அந்த பீப்பா பீப்பா மாதிரி இருக்குன்னு அது தெரியும்.
ஆ அதுக்குள்ள தண்ணிக்குள்ளே ஊற்றி விட்டு.
அது அதுக்குள்ள என்ன செய்வார்கள், உப்பு கொருக்கா எல்லாம் போட்டு ஜாடின்னு சொல்லுவார், ஜாடி மீன்னு சொல்வார்கள். சில நேரத்துல சா சால மீன்கள் நிறைய படும் மாடி.
ம்
அப்ப அதை ஜாடி போட்டு வைப்பார்கள். போட்டு வைத்து அதை எடுத்து விற்கிறது. அந்த கொருக்காய் உப்பும் கொருக்காயும் சேர்ந்து அது ஒரு நல்ல கெட்டு போகாம நல்ல பதமான ஒரு மீனாக இருக்கும் மீனாக இருக்கும்.
ம்
சமைக்கிறதுக்கு நல்லா சூப்பரா இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
அந்த பறி அது ஜாடி மீன்னு சொல்றது, அதை ஜாடி ஜாடி மீன்.
ஜாதி மீன் அதுக்குள்ளேயும் இருக்கு. ஜாதி
ஓ கொருக்காய் போட்டு அந்த சாடின்னு சொல்ல சாடின்னு சொல்லுவாங்க தானே, சொல்லுவாங்க.
சா சாடின் சாலை மீன்.
அதான் அந்த காலத்துல ஜாடி ஜாடின்னு சொல்றது, ஜாடி மீன் சொல்லுவாரு.
ஆ அந்த சாடினை தான் ஜாடின்னு இருக்கிறார்கள். அப்படியோ?
சாடி சாடி மீன் சாடின்னு சொல்லுவாங்க தானே.
சாடின் என்ன அது இங்கிலீஷில் சா சாலை.
அது அந்த உப்பையும் கொறுக்காயையும் போட்டு தான் அதை செய்யறது. நீர்கொழும்பு பக்கத்துல அதிகமாக தான் செய்வார்கள். அந்த அவர்கள் வந்து எந்த பெரிய மீனாக இருந்தாலும் சால் இந்த சாலை மீனை தவிர மற்ற என்ன மீனாக இருந்தாலும் அவர்கள் ஜாடி மீன் போட்டு அதை எடுத்து சமைப்பார்கள்.
ஓகே.
அது சாப்பிட நல்லா டேஸ்டா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
ம் ம்
அப்படி ஒரு பதத்துல வச்சிருப்பார்கள். நான் அறிஞ்ச காலத்துல இருந்து ஐஸ் போட்டு கொழும்புக்கு அனுப்புறதுதான் நான் அறிஞ்ச காலம். சின்ன இந்த முதல்
அது அது ஒரு அடி ஐட்டமே செய்கிறதா நினைக்கிறேன். இப்போ எங்கட ஊருக்குலாம் அப்படி இல்லை தானே?
முதல் ட்ரெயின்ல தான் அனுப்பி கொண்டிருந்தார்கள்.
ம்
ட்ரெயின் ட்ரெயின்ல அனுப்புவார்கள். இரவு கோச்சியில இரவு கோச்சியில கோச்சி வருது கோச்சின்னு சொல்றது. இரவு கோச்சிக்கு அந்த பெட்டிகளை கொண்டு அந்த
கோச்சியோ கோச்சி என்ன சொல்கிறது?
பெட்டிகளை கொண்டு வந்து ஸ்டேஷன்ல வச்சு போட்டு அந்த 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 பாரம் எடுக்கிறவர்கள் அந்த வியாபாரிமாருக்கு கொழும்புல இருந்து அதை அப்ப அப்ப வந்து பெட்டி காட் மரப்பெட்டி தான். மரப்பெட்டியில மூடிய மட்டை மட்டை இருக்குதான் பனை மட்டை.
ம்
அது வடிவாக ஒரு அளவான அளவான அளவா செதுக்கி செதுக்கி வித்து விற்பாரு கட்டுக்கட்டா. அதால அடிக்கிறது, ஆணியால அடிக்கிறது.
ம்
அந்த பெட்டிக்கு மேல அடிச்சு அதை ஐஸை போட்டு அந்த பெட்டியை மூடுவார்கள் வாணி.
ம் ம்
அந்த பெட்டியை மூடித்தான் அதை அந்த லேபிள் எல்லாம் ஒட்டி அந்த வியாபாரி மாதிரி லேபர்கள் எல்லாம் இருக்கும், அதை ஒட்டி தான் கொழும்புக்கு அனுப்புவார்கள். அப்ப அங்க கொழும்புல அந்த மார்க்கெட்ல அந்த ஆற அந்த வியாபாரிகளோட ஆட்கள் நின்று அதை இறக்கி விற்பனை செய்வது அந்த காலங்களில.
ஆ
பிறகு பிறகு வாகனங்கள் லொரிகளில டிரான்ஸ்போர்ட். அது எங்களை எங்க நாங்க எங்களை விட்டு இவங்களும் ரெண்டு லொரி வச்சு ஏற்றி அந்த வாகனங்கள் ஏற்றுமதி செய்ததுதான். நாங்கள் அந்த காலத்துல நான் அறிஞ்ச காலத்துல இருந்து நான் கல்யாணம் கட்டின காலத்துல இருந்து இவங்க சொந்த லொரியில அந்த மீன்களை ஏற்றினது ஏற்றினாங்க. அப்படி அந்த காலத்துல என்ன ஒரு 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 லொரி ஒரு லொரி போயிட்டு வந்தா என்ன ஒரு இருநூறு இருநூற்றி ஐம்பது ரூபா தான் வாங்கி அந்த காலங்களில். இப்ப ஆயிரக்கணக்குல போகுது அந்த அந்த தொகை.
போகுது. ம் ம்
அந்த காலத்துல இருநூறு இருநூற்றி ஐம்பது ரூபா அந்த டிரைவருக்கெல்லாம் கூலி பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் கொடுப்பார்கள் ஒரு நாளைக்கு. அந்த கிளீனரா போவார்கள் அந்த உதவியாளர், அவர்களுக்கு ப பத்து ரூபா பட்டா காசுன்னு கொடுப்பார்கள். அதாவது தேத்தண்ணி குடிக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு கொடுப்பார்கள் வாணி அந்த காலங்களில. இப்போது நினைச்சு பாருங்க, இப்போது கூலிகளை அதை நினைச்சு பாருங்க எவ்வளவு தொகையாக போகுதுன்னு சொல்லி.
ம் சரி சரி பார்ப்போம்.
இப்ப
லோஜினி வாங்க. வணக்கம்.
வணக்கம் வாணியக்கா, வணக்கம். ம்.
ஜெயமலர் அவர்கள் கொஞ்சம் உயரலாம், லோஜினி அவர்கள் முகத்தை காட்டலாம்.
ம்.
யோஜனை தெரிஞ்சுக்கலாம்.
வீடியோ போட்டு அரைக்குறையில இருக்கக்கூடாது.
தூக்கமா இருக்கு.
ஆ
இந்த இத முகத்தை பாக்காதீங்க.
ஏ முகத்துக்கு என்ன குறை?
ஏ இருக்கு தானே உங்களோட முகம் முகம் பார்த்த முகம்
உள்ளதான் இருக்கும்.
இருக்கிற முகம்தான் அது இன்னுமே க- இதா இருக்கு முகம்.
அது தடுமா காய்ச்சல் இருமல் அப்படிதான் எல்லாரும் முகம்.
பார்த்த
இப்போ ஒன்றும் பண்ண முடியாது.
தூக்க தூக்கமா வந்து கொண்டே இருக்குது என்னவோ. ம், அது சரி, அதை விட என்ன இந்த பறித்தல். நானும் அந்த எங்கட வீட்டு அந்த முந்தி குப்பை ச- எரு எல்லாம் அஹ், ஒரு கிடங்குல போட்டுட்டு பேருந்தால ஏத்தி கொண்டு வயல்ல பறிக்கிற அதுக்கு அதுக்கு கதைச்சிருக்கிறோம். அந்த ரெண்டு லோட்டு பறிக்கணும், மூணு லோட்டு பறிக்கணும் அப்படி நிறைய கொண்டு போய் அப்படியே கொட்டுறது.
ஆ குப்பையில் கொண்டு ஆ ம்
மற்றது வயல்ல இருந்து இப்ப நெல் சூடு அடிச்சா நெல் கொண்டு வந்து பறிப்பினோம்.
ம்
அஹ் ரெண்டு அந்த மூட்டை மூட்டையா கொண்டு வந்து இறக்குறதையும் அதையும் அந்த நிறைய கொண்டு வந்து குதிரத்தை கொட்டுறதான் பறிக்கிறேன்னு சொல்றேன்.
பறிக்கிறது. ஆ
யா மூன்று லோட்டு பறி பறிச்சது அப்படித்தான் கதைப்பினோம். அந்த மூன்று லோட் பறிச்ச நாலு லோட் பறிச்ச அப்படி கதைக்கிறது.
ம் ம் ம்
மற்ற அந்த குழி பறித்தால், மற்றது தாமரை ரெட்டி சொன்ன மாதிரி என்ன பெரிய பறியோட கிள வலிக்கிட்டாச்சுன்னு சொல்லுவினோம். பேக்கை தூக்கி அந்த பெரிய பெரிய அளவில் இருக்கிறதையும் பறி என்று சொல்லுவினோம்.
<laughs>
அதையும் கேள்விப்பட்டிருக்கிறேன். மற்றது நேவி சரி சொன்ன மாதிரி அந்த வாய் பறிகிறேன் அப்படி நான் சொன்னதை கேட்டிருக்கிறேன் வயசானவர்.
ஆ
ஆஹ் யா நான் கேட்டிருக்கிறேன் அந்த சொல்லு அந்த சொல்லு நான் கேட்டிருக்கிறேன்.
சொல்லுவாரு சொல்
யா யா அஹ் சில வருத்தங்களுக்கு ஓ அப்படி இரண்டால் ஓகே எனக்கு சுகமா இருக்குமென்றதுக்கு சொல்லு கேட்பினோம்.
நாங்கள்
ஆஹ் அது சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இவ்வளவு தான். மற்ற எல்லாரும் சொல்லிக்கணும் சொன்னாதான் திருப்பி நானும் சொல்லியிருக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம் சாந்தினி அவர்கள் வாங்க.
நன்றி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வாணியக்கா, இனிய உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். ஆஹ் நானும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் வாணியக்கா, பரி பரி சொல்லியிருந்தார்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நாங்கள் சோ அவர்கள் சொல்லி கூடுதலாக எல்லாம் வந்து விட்டது, சொல்லப்பட்டு விட்டது பரி பரியில. நான் இவன் பொண்ணு சொன்னிச்சுன்னா அந்த அஹ், பரிய திருடர்கள் பொன்னை பறி என்று சொல்லுவார். அது ஒரு குழுவுக்குரிய அந்த திருடர் கூட்டத்துல தான் அந்த பொன்னை பறி என்று சொல்லுவது என்று நாங்க படிச்சது ஞாபகம் வந்தது சொன்ன போது.
ஆஹ் அதான் அது பார்க்க எனக்கு விளங்கல பெண்ணுன்னு சொல்றதுக்கு என்னத்துக்கு பறி வருகுதுன்னு சரியா?
ஆஹ் ஆஹ் திருடர்கள் பொன்னை பறி என்று சொல்லுவினோம். அது அவங்க கூட்டத்துக்கு மட்டும்தான் அந்த சொல்லு விளங்கும். பறி என்று பொன் திருடர்கள் பொன்
ஆ தங்களுக்குள்ள ஒரு சிக்னல்.
ஓகே.
ஆமா ஆமா.
ஆ ஆ
சில சொற்கள் குழு கூட்டத்துக்கு குழுக்குரியலா கூட்டங்களுக்குரிய சொற்களாக இருக்குது. அதுல பொன் பறி என்றால் பொன்னென்று திருடர்களுக்கு திருடர்கள் கூட்டத்துக்கு அதை பொன்ன பறி என்று சொல்றது நாங்க படிச்சது ஞாபகம் வந்தது நீங்க சொல்லிக்க.
ம்.
சீக்ரெட் மொழி, அதை குறிப்பிட்டு சொல்ல சீக்ரெட் நம்பர் என்று சொல்வார்கள்.
ஆமா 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 ஆமாங்க.
ரகசிய ரகசிய மொழி.
ஆமா, மற்றதெல்லாம் நீங்க எல்லாரும் எல்லாரும் சொல்லி விட்டேன் மணியக்கா. நன்றி வாணிக்கா, நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
நன்றி நன்றி.
ஆஹ் நிப்பாட்டி நிப்பாட்டி தான் போட வேண்டி கிடக்கு வாணியக்கா, கடையில நிக்கிறேன்.
சரி. நே ஆ நேற்று இந்த பக்கம் காணோம், அதான் கேட்ட மக்களை காணோம் கொஞ்சம் பேர்.
வணக்கம்.
சரி,
ஓகே ஓகே, நான் கேட்க மாணிக்கா, கேட்கல நேற்று நேற்று தொடர்ந்து பிஸியா இருந்துட்டேன் அப்படியே.
நேற்று முழுவதும் வர இல்லை. சரி,
நன்றி வாணிக்கா, நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
ம்.
சரி, பறிகள் இவைகளாக வந்திருக்கின்றது.
பறி பறி.
ஷேர் அவர்கள் நிகழ்ச்சி இன்று தவிர்க்கப்படுகிறதாம் சுவாமியினம் காரணமாக அந்த தகவல் காலை பொழுது போட்டிருக்கின்றார். அந்த நேரத்தில் நாங்கள் அதை செய்து கொள்ளலாம். ஆம், நன்றி. நாங்கள் அடுத்த தினக்கவிக்குள் செல்வோம். நாளை எட்டாம் தேதி ஒவ்வொரு மாதமும் நாங்கள் உலக உன்னதர் தினத்தில் ஏதாவது தலைப்பு செய்கிறோம் நாங்கள் தானே. என்ன தலைப்பு செய்யலாம்?
உலக உலக உன்னதர் தினம் என்ன?
எட்டாம் தேதி. ஆமாம், என்ன பண்ணலாம்? என்ன
தொகுப்பாளர் சொல்ல இல்லையா? தொகுப்பாளர் தலைப்பு சொல்ல இல்லையா? நீங்க தான் தலைப்பு கொடுத்ததா?
நாளைக்கு நான் தான் செய்கிறது சேர்சினி ஒரு வேலை.
ஆஹ் உலக உன்னதர் தினம்.
சரி, நாளை ஒன்பது மணிக்கு, அநேகமாக காலை ஒன்பது மணிக்கு கொஞ்சம் வேலைக்கு ஒரு அரை மணி நேரம் செய்யலாம்.
ம்.
நிறைய இரண்டு நாளைக்கு நிகழ்ச்சிகள் கூட தானே. அதைத்தான் யோசித்து கொண்டிருக்கிறேன். பார்ப்போம். நாளைக்கு ஒன்பது மணிக்கு ரெடி ஆகுங்கோ. உலக உன்னதர் தினத்தில் சின்ன ஒரு தலைப்படுத்து அதனூடாக பேசிக்கொள்ளலாம்.
ம். பெண்களை பற்றி தான் என்ன?
ஆ
பெண்களையா? பெண் பெண்களை தான் குறிக்கிறது. பெண்களை பெண்களுக்கு பெண்களை பற்றி தான் போன முறை பெண் பெண்களை
அவர்கள் தான் அவர்கள் தான் மா மகளிர் தினத்தை முன்னிட்டு தானே அதை ஒரு எட்டாம் தேதி நாங்கள் செய்கிறோம் நாங்கள்.
ம்.
அது சரி, பார்ப்போம். சரி, ஒரு தலைப்பினூடாக பேசிக்கொள்வோம். தலைப்பு இது வரைக்கும் எனக்கு வர இல்லை, பார்ப்போம். நாளைக்கு ஒன்பது மணிக்கு ரெடி ஆகும். சிந்தனை நேரம் நிறைவடைந்தது ஒன்பது மணிக்கு, ஒன்பதுலேருந்து ஒன்பதரைக்கு வரைக்கும் செய்யலாம்.
ம்.
நன்றி. இப்போ நாங்கள் தினக்கவிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம்.
நான் தினக்கவி எழு.